ஸோ இந்த பர்சனை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர்னால இன்னைக்கு சில உயிர்கள் வந்து காக்கப்பட்டிருக்கு. பாருங்க, அன்னோன் பர்சனோட சில அறிகுறிகளை வச்சே அவங்கள சூசைட்ல இருந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு. பட் நம்ம நிறைய பேர் நம்ம கூட இருக்கிறவங்களோட பிரச்சனைகளை கண்டுகொள்ளாமல் இருக்கிறதுனால தான் நிறைய தற்கொலைகள் நடக்குது. இப்போ உதாரணமாக உங்களோட கூட இருக்கிறவங்க தனிமையாக இருக்காங்க, யாரோடையும் பேசாமல் இருக்காங்க, இல்லை நான் இல்லைன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்குவீங்க, இப்படி இந்த மாதிரி கேள்விகள் நிறைய கேட்குறாங்க நம்ம பட்சத்தில். இதெல்லாம் வந்து தற்கொலை செய்யக்கூடிய எண்ணங்கள் உள்ளவங்களுடைய அறிகுறிகள். ஸோ இதை நம்ம பார்த்து நம்ம அறிஞ்சு அவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்கிறதும் அவங்க பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்பது மூலியமாகவே கிட்டத்தட்ட 80% தற்கொலைகளை நம்ம தடுக்கலாம். அப்படியும் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியலையா, ஒரு நல்ல சைக்கியாட்ரிஸ்டையோ சைக்காலஜிஸ்டையோ கூப்பிட்டு போங்க. ஈஸியாக அவங்கள பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வரலாம். ஸோ நம்மளால் கண்டிப்பாக முடியும். ஸோ இது ஒரு அவேர்னஸ் வீடியோ, கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much.